ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு, எங்கள் ஊரில் நாங்கள் கட்டிய பவானியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் நடந்து 4 வருடங்கள் ஆகிவிட்டன. மிகவும் விமர்சையாக நடந்தேறியது. அதுவே எங்களது 30 ஆண்டுகால சேவைக்கு முற்றுப்புள்ளியாகவும் ஆனது. எங்களது நிர்வாகம் ஒற்றுமையுடன் இருந்தது. அது புதிதாய் வந்த ஒரு பெண்மணியால் கெட்டது. எனது பதிவுகளில் கும்பாபிஷேக பாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கும். அதில் இடம்பெற்றிருக்கும் காட்சிகள் எல்லாம் எங்கள் ஆலயத்தில் நடந்த சிவபார்வதி திருக்கல்யாண காட்சிகள்தான். கும்பாபிஷேக புகைப்பட தொகுப்பு எங்களிடம் இல்லை. அந்த பாடலுக்கு அந்த புகைப்பட தொகுப்பு கிடைத்திருந்தால் நன்றாய் இருந்திருக்கும். என்ன செய்வது, இப்பொழுது அதர்மம் தலை தூக்கி இருக்கும் காலமல்லவா? பொறுத்திருந்துதானே பார்க்க வேண்டும். லட்ச லட்சமாய் செய்தவர்கள் ஒதுங்கி நிற்கின்றோம். ஒன்றுமே செய்யாதவர்கள் ஓங்கி இருக்கிறார்கள். இது காலங்காலமாய் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. கும்பாபிஷேகம் நடைபெறும் நேரத்தில் 9 கருடன் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து வட்டமடித்து சென்றன. மிகவும் அரிய காட்சி எங்களுக்கு. கும்பாபிஷேகம் முடிந்ததிலிருந்து 48 நாட்கள் மண்டல அபிஷேகம் நடந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு நாள் பூஜையிலும் நாங்கள் கலந்து கொண்டோம். அப்பொழுது பச்சை புடவை கட்டிக்கொண்டு ஒரு நடுத்தர வயது மாது எங்களுடன் அமர்ந்திருப்பார். இந்த பதிவில் வெளியிட்டுள்ள பவானியம்மன் முகத்தோற்றமாய் இருந்தது அவரது முகம். யாரிடமும் அவர் பேசவில்லை. ஆலயத்திற்கு வருபவர்கள் அனைவரையும் எங்களுக்கு தெரியும். அவரோ புதிதாய் இருந்தார். மண்டல அபிஷேக பூர்த்திக்கு முதல் நாளிலிருந்து அவரை காணவில்லை. நாங்கள் ஒரு சிலர் மட்டும் அறிந்து கொண்டோம் அது பவானி அன்னைதான் என்று. ஏனென்றால் அன்றிலிருந்து இன்று வரை அவரை நாங்கள் பார்க்கவில்லை. முன்பெல்லாம் அன்னதானம் வாராவாரம் வழங்குவோம். 18 கிலோ அரிசி வடிப்போம். அப்படி சமையல் செய்யும் பொழுது அருகிலுள்ள பெண் பக்தைகளும் எங்களுக்கு உதவி செய்வார்கள். ஒரு நாள் ஒருவரும் உதவிக்கு இல்லை. நானும் என் அன்பு சிநேகிதியும் மட்டுமே இருந்தோம். சாதம் குழைந்து பாத்திர வடிவத்தில் பட்டை சாதம் போல் ஆகிவிட்டது. அன்றைய பிரசாதம் புளி சாதம். என்ன செய்வது? மாலை 6 மணிக்கு படையல் போட்டு 6:30 மணிக்கு அன்னதானம் ஆரம்பித்து விட வேண்டும். எனது சிநேகிதிக்கு அழுகையே வந்துவிட்டது. நான் சிறிது யோசனை செய்துவிட்டு, கவலைப்படாதீர்கள், அம்மா இருக்கிறாள், பார்த்து கொள்வாள் என்றேன். அப்பொழுது கோயில் கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்தது. அதில் ஒருவர் சமையல்காரர். அவர் எங்கள் நிலையை பார்த்து சிரித்து கொண்டிருந்தார். நானோ கட்டியாக கரைத்து வைத்திருந்த புளித்தண்ணீரை ரசம் போல் ஆக்கினேன். பிறகு அதில் சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்து தாளித்து குழைந்த சாதத்தில் ஊற்றி கிளறினேன். அம்மா, நான் செய்யவில்லை, நீதான் செய்கிறாய், நீதான் செய்கிறாய் என்று சொல்லிக்கொண்டே கிளறினேன். தண்ணீராக ஊற்றவும் சாதமெல்லாம் பிரிந்து பரிமாறும்போது பொல பொலவென்று மிகவும் சுவையாக இருந்தது.
சிரித்த சமையல்காரரோ கோவிலில் இருந்த ஒரு வாளியை காட்டி, இதில் நிறைய சாதத்தை வைத்து கொடுங்களம்மா, இன்றைய இரவு பொழுது எங்களுக்கு ஓடிவிடும் என்றார். எங்களால் சிரிப்பை அடக்கவே முடியவில்லை. அன்னம் வழங்கும்போது இரவு வேலை முடிந்து வருபவரெல்லாம் அங்கேயே சாப்பிட்டுவிட்டு பசியாறி செல்வார்கள். இதை காணும் எங்களுக்கு பசி தோன்றாது. மனமும் நிறைந்துவிடும், பசியும் மறந்துவிடும். இப்படிப்பட்ட ஆலய சேவை நின்றுவிட்டதால் மன உளைச்சலுக்கு ஆளாகி உடல் நலம் கெட்டது எனக்கு. அந்த நேரத்தில்தான் என் மகளும் பேத்தியும் சேர்ந்து அம்பிகையே ஆருயிரே என்ற சேனலை ஆரம்பித்து வைத்தார்கள். உங்களிடம் இப்பொழுது உரையாடி கொண்டிருக்கிறேன் அன்பு நேயர்களே. இதுவும் என் அன்னையை பற்றி எடுத்து சொல்வதற்கான காலம்தானே. தாயின் திருவிளையாடலை நம்மால் அறிய இயலுமா? அன்னைகளின் அருள் தடையின்றி நமக்கு கிடைக்க வேண்டும். அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.